ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 12ல் இருக்காருங்க. ஸோ 12ல் இருக்கும்போது அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது ஒரு பெரிய லாபங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா வந்து ஒரு கிரகம் அதுக்கு 12ல் இருக்கும்போது நல்ல லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அது வந்து சிறப்பான விஷயங்கள். வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களையும் ஒரு பெரிய லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ராசியிலே வந்து செவ்வாய் இருக்குது. அவர் 3 மற்றும் 8ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொத்துக்கள், வீடு சம்மந்தமான விஷயங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் வந்து இந்த 3, 8 நாளே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது அது மாதிரி பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட சண்டைக்கு போகிறது, அந்த மாதிரி டாக்குமெண்ட் கையெழுத்து போடும்போது அந்த லீகல் இஷ்யூஸ்லாம் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்துக்குங்க. உங்களது 2ஆம் அதிபதி, ஸோ 2 மற்றும் உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதி சுக்கிரன் 11ல் இருக்கும்போது குடும்பத்துக்கு தேவையான ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு சூப்பராக இருங்க. ஸோ கொஞ்சம் செலவு இருந்தால் அதெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக ஒரு பெரிய லாபங்களாக மாறுறதுக்கான வாய்ப்பு சூப்பராக இருக்குது. வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள், அப்பா சம்மந்தமான விஷயங்களெல்லாம் நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 4ஆம் அதிபதியான குரு. ஸோ 4ஆம் அதிபதியான குரு வந்து 10ல் இருக்குங்க. ஸோ 4, 7, 10, 9 சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் பெரிய லாபங்கள், பெரிய ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. திருமணம் சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன மன உளைச்சல் இருந்தாலும் அது வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளமாக வராது. ஸோ எல்லாமே ரொம்ப அற்புதமாக முடிஞ்சிடும். சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்பு, தொழில் ரீதியான விஷயம் நல்ல க்ரோத் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. 5ஆம் அதிபதியான சனி. ஸோ 5ஆம் 6ஆம் அதிபதியான சனி 7ல் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கணவன் மனைவிக்கு நடுவில் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஈகோ கிளாஷஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க. வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப அற்புதமான விஷயங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு 8ஆம் அதிபதியான செவ்வாய் ராசியிலே இருக்கும்போது தேவையில்லாத சந்தேகங்கள், இவன் அப்படி பண்ணிடுவானோ, இவன் அப்படி, அவன் இப்படின்ற மாதிரி ஒரு குழப்பங்கள், அதனால் வந்து தூங்காமல் இருக்கிறது, ஐயோன்னு படபடப்பாக இருக்கிறதெல்லாம் வந்து தூக்கி ஓரமாக வச்சுட்டு நடக்கிறது நடக்கும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அடித்து தூள் கலப்புங்க. 9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு 11ல் இருக்கும்போது நல்ல லாபங்களை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு பெருத்த லாபங்களை கொடுக்கறதுக்கான சுபமாக இருக்குங்க. நிலபுலன்கள் சம்பந்தமான விஷயங்கள், திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதியில் வந்து பார்த்திங்கன்னா குரு புதன் வந்து 12ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் அத்தனையுமே லாபமாக முறை அமைகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. காரணம் சுக்கிரன். ஓகேங்களா? ஸோ எல்லாமே சிறப்பு தான். ஸோ இதுவரை